உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களா? அப்படி நினச்சிங்கன்னா உங்களோட பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்குது. இந்த 6 வழிகளை நீங்கள் பின்பற்ற ஆரம்பித்தா இந்த நினப்பு உங்களை விட்டு எங்கேயோ ஓடிரும். முதல்ல நம்மளோட சிந்தனையே மாற்றணும். முதல்ல நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு கேட்குறத நிப்பாட்டணும். இந்த உலகம் எவ்வளவோ பறந்து விரிந்து இருக்கக்கூடியது தான். அதில் நாம் ஒரு சிறு துளி. எல்லோருக்குமே வாழ்க்கையில் சங்கடங்களும் சவால்களும் துன்பங்களும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால நம்மளோட துன்பம் மிக மிக சிறியது அப்படிங்கிறத நாம் நம்பணும். ரெண்டாவது, உள்மன விமர்சகர், அவருக்கு முதல்ல ஒரு பதிலடி கொடுங்க. நம்ம உள் மனசுக்குள்ள எப்பயுமே நீ மட்டும் இப்படி கஷ்டப்படுறியே, உனக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்குதே இப்படின்னு ஒரு குரல் வந்துக்கிட்டே இருக்கும். அவர்தான் நம்மளோட உள் மனசு விமர்சகர். முதல்ல அவருக்கு நல்ல பதிலடி கொடுங்க. நீ நிறுத்து, நீ சொல்றது உண்மை இல்லை அப்படின்னு அவருக்கு உரக்க சொல்லுங்க. நான் சாதிக்க பிறந்தவன், நான் சந்தோஷமா இருக்க பிறந்தவன், என்னோட எண்ணங்கள் எல்லாமே நல்ல எண்ணங்கள், என்னோட மனசு எப்பயுமே உறுதியா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மன உறுதி இன்னும் அதிகமாகும். அடுத்து மூணாவது, நம்மளோட மதிப்பை நாமளே உணர்றது. உங்க மதிப்பை நீங்களே உணர ஆரம்பிங்க. கடவுள் தந்த இந்த வாழ்க்கை விலை மதிப்பற்றது. நீங்க எப்பயுமே இந்த உலகத்துல ஒரு பொக்கிஷம் அப்படிங்கிறத முதல்ல நினைவில் வச்சுக்கோங்க. உங்களோட திறமையும் சாதனையும் ஒரு பட்டியல் போடுங்க. அதுக்கு முன்னால நீங்க அனுபவிச்ச சின்ன சின்ன துன்பங்கள் எப்பயுமே ஒண்ணுமே இல்லை. நம்மளோட வாழ்க்கையில நடந்த சந்தோஷமான விஷயங்களை பட்டியல் போட்டா துன்பமான விஷயங்கள் பறந்து போயிடும். நம்மளோட தன்னம்பிக்கை இன்னும் உயரும். அடுத்து பரிபூரண தத்துவத்தை விடுங்க. அதாவது எல்லாருக்குமே 100% சரியானவராக இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி இங்க யாருமே கிடையாது. எல்லாருக்கிட்டேயுமே சிறு சிறு குறைகள் இருக்கும். அது மாதிரிதான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகளுக்காக வருத்தப்படுறதோ கவலைப்படுறதோ கூடவே கூடாது.
ஒரு முறை ஒரு வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அதையே நினச்சி வருந்திக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்ககிட்ட இருக்கக்கூட உடல் குறைபாடோ அல்லது மன குறைபாடோ அல்லது செயல்கள் சார்ந்த குறைபாடோ எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அது ஒரு குறையே கிடையாது. ஏன்னா குறைபாடு இல்லாமல் மனிதர்களே இல்லை அப்படிங்கிற ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களது மனசு தனித்துவமாக ஆயிரும். எதுக்குமே ரிஸ்க் எடுக்கணும். இதுதான் அஞ்சாவது பாயிண்ட். பாதுகாப்பான ஒரு வட்டத்திலேயே விளையாடுறதை விட நாம் சுவாரஸ்யமாக விளையாடணும் அப்படின்னு நினச்சா நம்மளோட முன்னேற்றத்துக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ஒரு சில சௌகரியமான விஷயங்களை நாம் தவிர்த்துட்டு தைரியமான விஷயங்களை கையில் எடுக்கணும். இதை எப்பேற்பட்ட சவால்களாக இருந்தாலும் செஞ்சு முடிக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்தை நீங்கள் போடணும். எப்பேற்பட்ட சிரமம்னா அதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்ட ரிஸ்கெல்லாம் எடுக்க வேண்டாம். உங்களால் எந்த அளவு முடியுமோ அந்த அளவு முயன்றால் முடியாதது இல்லை இல்லையா? அது மாதிரி முயற்சிக்கு எது தகுதியோ அந்த முயன்று நீங்கள் சாதனை புரியலாம். இது உங்களை இன்னும் ஊக்கப்படுத்தும். அடுத்து ஆறாவது, அடுத்தவங்களோட நாமளை நாம் எப்பயுமே ஒப்பிட்டு பார்க்க வேணாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக படைக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்துவமான விஷயங்கள் இருக்கும். அதனால யாரு கூடயும் யாரையும் ஒப்பிட வேண்டாம். சூரியனுடைய தனித்தன்மை வெப்பம் அப்படின்னா நிலவோட தனித்தன்மை குளிர்ச்சி. ரெண்டுமே அங்கே தனித்துவத்தோடு தான் இயங்குறாங்க. அது போல தான் நீங்களும் உங்களோட இலக்குகள், எண்ணங்கள், முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கானவை. உங்களுடைய வாழ்க்கைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சது. அதனால் அடுத்தவங்களை பார்த்து அவங்கள மாதிரி நம்ம இல்லையே, இவங்கள மாதிரி நமக்கு நடக்கலையே, இவங்கள மாதிரி நமக்கு உறவுகள் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஒப்பீடு பண்ணுறத விட்டுறணும். நமக்கானது நம்மக்கிட்ட தனித்துவமாக இருக்கும். இதை நாம் நினச்சாலே நாம் எல்லா இடத்துலையுமே பளிச்சுன்னு தனித்துவமாக தெரியுவோம். இந்த 6 பாயிண்ட்டை நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். ஒரு சில விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்க ஆரம்பித்தாலே உங்களுக்கான மாற்றம் தன்னால் வந்துடும். உங்களுக்குள்ளே இருக்க அந்த தாழ்வு மனப்பான்மையை விரட்டி அடிச்சிடலாம். நன்றி.